வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca Sakthi. The secret, அதாவது இரகசியம் அப்படின்னு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வெற்றிக்கான ஒரு திறவுகோல். அந்த புத்தகத்தை குறித்த அதனுடைய கருத்தாக்கம் கரு வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன எந்த மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றணும் அப்படின்றதுக்கான வழிமுறைகள். இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இன் இன்றைக்கி வந்து இந்த இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எப்பயுமே வந்து நீங்கள் நல்லவற்றையே கவர்ந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான மக்கள் தனக்கு என்ன வேணாம் அப்படிங்கிறத பற்றி தான் சிந்திக்கிறாங்க. பின்னாடி வந்து ஏன் அதெல்லாம் நமக்கு வருது அப்படின்னு விய வியப்படைகிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, தாங்க என்ன விரும்புகிறோமோ அதை வந்து பெறத்துக்கு அதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத விட தமக்கு எது வேண்டாம் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப அதிகமாக சிந்திச்சுட்டே இருக்கிறாங்க. நீங்கள் சிந்திக்கக்கூடிய எண்ணங்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன அப்படின்னா, அதுமாரி நீங்கள் வெளியிடக்கூடிய வார்த்தைகளை கவனிச்சிங்கனாலும் உங்களுக்கு தெரியும். எது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுமோ அதை பற்றி சிந்திக்கிறத விட அல்லது அதை பற்றி பேசுகிறத விட உங்களுக்கு எது வேண்டாமோ அதை பற்றி அதிகமாக சிந்திக்கிறீங்க, அதிகமாக பேசுகிறீங்க. அப்போது மனித குலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு தொற்று நோய் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற தொற்று நோய் தான். எதுனாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அது குறித்து நம்ம சிந்திச்சுட்டே இருக்கிறது, அது குறித்து பேசுகிறது. அப்போ இது என்ன ஆகுது, இந்த தொற்று நோயை வந்து நிறைய பேர் வளர்த்துட்டே இருக்கிறாங்க. இது நம்மளுடைய தலைமுறையை மாற்றி வரலாற்றை மாற்றி எழுத போகுது. ஏன் அப்படின்னா, அந்த தொற்று நோயிலேருந்து விடுதலை அளிக்க உள்ள அறிவை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்போ இது உங்கள்லேருந்து துவங்கட்டும். நீங்கள் வே உங்களுக்கு வேண்டியதை குறித்து நீங்கள் எண்றதன் மூலியமாகவும் பேசுகிறதன் மூலியமாகவும் அந்த நல்ல இயக்கத்தினுடைய முன்னோடியாக நீங்கள் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றியோ, அப்படி அது வேண்டும் அப்படின்னு விரும்புகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றியோ ஈர்ப்பு விதிக்கு எந்த கவலையும் இல்லைங்க. அது வெறுமனே அது என்ன பண்ணுன்னா உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப இயங்குது. உதாரணமாக நீங்கள் உங்களுடைய கடன் தொல்லைகளை பற்றி சிந்திச்சுட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை தொடர்ந்து அதை பற்றி நொந்து கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சமிக்கைகள் தான் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு அனுப்பிட்டே இருக்கிறீங்க. எனக்கு இருக்கும் கடன் வந்து சுமை வந்து அதிகமாக இருக்குது, நான் ரொம்ப கேவலமாக இருக்கிறேன், அது வந்து அப்படின்னு நீங்களே உறுதி செய்கிறீங்க. அப்போ இது மாதிரி இருந்தால் என்ன நடக்கும், உங்களுக்கு கடன் தொல்லையை தான் இன்னும் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும், அதுதான் அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது ஒரு இயற்கை விதி, அது நடுநிலையானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்லாம் அதுக்கு பாகுபாடு கிடையாது. உங்கள் எண்ணங்களை வச்சு அது உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களாக உங்களுக்கே திருப்பி அனுப்பும். அதுதான் அந்த ஈர்ப்பு விதியினுடைய வேலை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈர்ப்பு விதி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சிந்திக்கிறப்ப கடுமையான தீவிரத்தோடு அதன் மேலே உங்களுடைய முழு கவனமும் நீங்கள் வைக்கிறீங்க. அதனால் அந்த ஈர்ப்பு விதி மிக துல்லியமாக உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் கொண்டு வந்து கொடுக்குது. அப்போ வந்து நீங்கள் கவனம் செலுத்துகிறப்பெல்லாம் நான் தாமதத்தை தாமதமாக போக விரும்பலை அப்படின்னா, நீங்கள் தாமதமாக போக விரும்பலை அப்படிங்கிறத சிந்திச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஈர்ப்பு விதி உங்களுக்கு எது வேண்டாம் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டிருக்கிறது கிடையாதுங்க. நீங்கள் எதை சிந்திக்கிறீங்களோ அது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சி அதை உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது உண்மையிலேயே நீங்கள் தீவிரமாக சிந்திச்சிட்டு இருக்கிறப்ப, அதில் கவனம் செலுத்துகிறப்ப இந்த பிரபஞ்சத்திலேயே அதிக சக்தி வாய்ந்த ஒன்று நீங்கள் விரும்புகிறத பெறணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறதான் முக்கியமான வேண்டுகோள். அப்போ நீங்கள் என்ன வேண்டுகோள் விடுக்கிறீங்க? வேண்டாம், இல்லை, கிடையாது அப்படின்ற வார்த்தையெல்லாம் கூறுறப்ப ஈர்ப்பு விதி அவற்றை எப்படி எடுத்துக்கும் தெரியுமா? இப்போ நான் சொல்கிற மாதிரி தான் எடுத்துக்கும். நீங்கள் வந்து நான் இந்த ஆடையில் எதையாவது கொட்டி விட விரும்பவில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் இந்த ஆடையில் எதையாவது கொட்ட விரும்புகிறேன் அப்படி தான் அதை எடுத்துக்கும். எனக்கு மோசமான முடி திருத்தம் வேண்டாம், எனக்கு மோசமான முடி திருத்தம் வேண்டும், எனக்கு தாமதமாக போக வேண்டாம், எனக்கு தாம் தாமதமாக போக வேண்டும் அப்படின்னு அந்த நபர் என்னிடம் அநாகரிகமாக நடந்து கொள்ளக்கூடாது, அந்த நபரும் இன்னும் பலரும் என்னிடம் அநாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும். அதுமாரி அந்த உணவகம் நாங்கள் வழக்கமாக உட்காரும் இடத்தை வேறு யாருக்கும் கொடுத்திருக்கக்கூடாது, அந்த உணவகம் நாங்கள் வழக்கமாக உட்காரும் இடத்தை வேறு யாருக்காவது கொடுத்திருக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். இந்த காலணி என் கால்களை கடிக்கக்கூடாது, இந்த காலணி என் கால்களை கடிக்கட்டும், இவ்வளவு வேலைகளையும் என்னால் கையாள முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதை எப்படி எடுத்துக்கும் தெரியுமா? எனக்கு இன்னும் அதிகமான வேலைகள் வேண்டும் அப்படின்னு எடுத்துக்கும். எனக்கு காய்ச்சல் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு காய்ச்சல் வர வேண்டும் அப்படின்னு அதை எடுத்துக்கும். விவாதிக்க நான் விரும்பலைன்னு நினச்சிக்குவீங்க, அது இன்னும் விவாதிக்க வேண்டும்னு சொல்லும். என்னிடம் அப்படி பேசாதேன்னு நீங்கள் சொல்லுவீங்க, என்னிடம் அப்படி பேசு, வேறு பலரும் என்னிடம் அப்படி பேசணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு அதை எடுத்துக்கும். இப்போது நீங்கள் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அதை அப்படியே இம்மி பிசகாமல் ஈர்ப்பு விதி அப்படியே உங்களுக்கு கொடுக்குது. அப்போ மேலே பேசுவதற்கு பார்த்தீங்கன்னா இங்கே எதுவுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அதை நம்பினாலும் சரி, நம்பலைனாலும் சரி, நீங்கள் புரிஞ்சிட்டாலும் சரி அல்லது புரியலைனாலும் சரி, இந்த ஈர்ப்பு விதி எப்பயுமே இயங்கிக்கிட்டே தான் இருக்கும் அப்படி இதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஈர்ப்பு விதியினுடைய படைப்பு விதி என்ன அப்படின்னா, இந்த மொத்த பிரபஞ்சமுமே எண்ணத்திலேருந்து வந்தது தான். குவாண்டம் இயற்பியலர்கள் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் மூலமாகவும் ஈர்ப்பு விதி மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையை உருவாக்குறீங்க. ஒவ்வொரு மனிதனும் அதைத்தான் செஞ்சிட்ருக்கிறான். நீங்கள் அறிந்ததால் தான் அது வேலை செய்யும் அப்படின்னு அர்த்தம் இல்லைங்க. அது உங்களுடைய வாழ்விலும் வரலாறு முழுவதும் பிறர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எப்பயுமே இயங்கிக்கிட்டே தான் வந்திருக்குது, இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் உங்கள் சிந்தனையை வச்சே உங்கள் வாழ்க்கையை உருவாக்குறீங்க, சக்தி வாய்ந்தவராக இருக்கிறீங்க அப்படிங்கிறத உணருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிற அளவு இதுவும் இயங்கிக் கொண்டு தான் இருக்குது. உங்கள் எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கும் போதெல்லாம் ஈர்ப்பு விதியும் செயல்பட்டு கொண்டே தான் இருக்குது. நீங்கள் கடந்த காலத்தை பற்றி சிந்திச்சு கொண்டிருக்கிறப்பையும் ஈர்ப்பு விதி இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. அதே போல் நீங்கள் நிகழ்காலத்தை வருங்காலத்தை பற்றி நினைக்கிறப்ப எல்லாம் ஈர்ப்பு விதி செயல்பட்டு கொண்டே தான் இருக்குது. அதாவது நாம் உணர்ந்திருக்கிறோமா இல்லையா, பெரும்பாலான சமயங்களை நாம் சிந்திச்சு கொண்டே தான் இருக்கிறோம். நீங்கள் யார்கிட்டையாவது பேசிகிட்டு இருக்கப்ப உங்களுக்குள்ளே ஒரு சிந்தனை ஓடிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பத்திரிகையில் படிச்சுட்டு இருக்கப்ப அல்லது தொலைக்காட்சியை பார்த்துட்டு இருக்கிறப்ப உங்களுக்குள்ளே ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். பழைய நினைவுகளை அசை போடுறப்ப உங்களுக்குள்ளே இன்னொரு சிந்தனை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். வருங்காலத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் திட்டத்தை செயல்படுத்தி திட்டமிட்டு இருக்கிறப்ப உங்களுக்குள்ளே இன்னொரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும்.
கார் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்களா, அப்போ இன்னொரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி நம்ம தூங்குறப்பையும் <clears throat> நம்ம வந்து நிறைய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தூங்க முயல்கிறப்பையும் நம்ம நிறைய சிந்தனைகள் வச்சுருக்கிறோம். அப்போ என்னென்னா படைப்பு எப்பயுமே நிகழ்ந்து கொண்டே தான் இருக்குது. ஒருவர் ஒவ்வொரு முறை சிந்திக்கிறப்பையும் அல்லது நீண்ட நாட்களாக பழக்கப்பட்டுவிட்ட விதத்தில் யோசிக்கிறப்பையும் அவர்களுடைய படைப்பு இயக்கத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அத்தகைய எண்ணங்களில் இருந்து தான் ஏதாவது ஒன்று உருவாக போகிறது அப்படிங்கிறது நிச்சயம்ங்க. அதாவது உங்களுடைய இன்றைய சிந்தனை தான் நாளைய வாழ்க்கை. அதை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்வை நீங்கள் தான் உங்களுடைய சிந்தனையால் படைக்கிறீங்க. நீங்கள் எப்போதுமே சிந்திச்சுட்டே இருக்கிறதுனால படைத்து கொண்டே இருக்கிறீங்க. நீங்கள் எவற்றை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீங்களோ அதில் கவனம் செலுத்துறீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையாக மலரும். இயற்கையினுடைய பிற விதிகள் போல தான் இந்த விதியும் கணக்கச்சிதமாக செயல்படுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிருஷ்டி சிருஷ்டிக்கிறீங்க. எதை விதைக்கிறீங்களோ அதையே தான் நீங்கள் அறுவடை செய்வீங்க. உங்கள் எண்ணங்கள் தான் விதை. உங்களது அறுவடை நீங்கள் விதைக்கும் விதையை பொறுத்தே இருக்கும். நீங்கள் எப்பயுமே குறை கூறிக்கொண்டே இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் குறை கூறுவதற்கான இன்னும் பல சூழல்களை ஈர்ப்பு விதி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் தான் குறை கூறி கொண்டிருக்கணும்னு அவசியம் இல்லை. வேறு யாராவது குறை கூறுறதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னாலும் அதில் முழு கவனத்தை நீங்கள் செலுத்தி அவர்கள் பக்கம் இரக்கம் கொண்டு அவங்க கூட நீங்கள் ஒத்து போகும் போதும் குறை கூறுவதற்கான மேலும் பல சூழல்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண முடியும். நீங்கள் உங்கள் எண்ணங்களால் எதில் கவனம் செலுத்துகிறீங்களோ ஈர்ப்பு விதி அப்படியே துல்லியமாக அதை உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். நீங்கள் உங்களுடைய சிந்திக்கிற விதத்தை மாற்றுறதன் மூலமாக உங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நிகழ்வையும் ஒட்டுமொத்தமாக உங்களால் மாற்ற முடியும். எனக்கு வந்து ராபர்ட் அப்படிங்கிற ஒரு மாணவர் இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, இணையதள வகுப்பில் அவர் என் கூட இருந்தார். அவர் ஒரு ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அவர் என்ன பண்ணார்னா, நேரடியாக மின்னஞ்சலில் இவருக்கு தொடர்பு கொண்டாராமா. அப்போ வந்து அவர் எழுதின மின்னஞ்சல் வந்து தான் வெறுத்து ஒதுக்குற விதத்தில் யதார்த்தங்களை எல்லாம் சுட்டி காட்டியிருந்தார். அவருடைய சக ஊ ஊழியர்கள்லாம் கூட்டமாக சேர்ந்து அவரை சீண்டுனாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அப்போ இது எல்லாமே வந்து நான் பார்த்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, தனக்கு வேண்டாம் என்ன அவர் எது விரும்புகிறாரோ அதில் தான் அவர் தன்னுடைய முழு கவனத்தையும் செலு செலுத்துகிறாருன்னு எனக்கு தெரிஞ்சுது. உடனே நான் அவருக்கு அதை சுட்டி காட்டினேன். எனக்கு அவர் அனுப்புனதை அப்படியே திருப்பி அனுப்புனேன். இதை மீண்டும் நீங்கள் படித்து பாருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் வேண்டான்னு விரும்புகிறீங்களோ அதையெல்லாம் பற்றி எனக்கு எழுதியிருப்பதையும் நீங்கள் இது குறித்து உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறதையும் என்னால் உணர முடியுது. ஒரு விஷயத்தை உணர்ச்சி பூர்வமாக அணுகிறப்ப இன்னும் விரைவாக அது நடைபெற துவங்கும் அப்படின்னு சொன்னேன். தான் இதயபூர்வமாக விரும்பும் விஷயங்கள் குறித்து அவரது உண்மையிலே கவனம் செலுத்த துவங்கினார். அடுத்த ஏழு எட்டு வாரங்களில் நடந்தது என்ன அப்படின்னா, அவருக்கு தொல்லை தந்தவங்களாம் மாறி இருந்தாங்க, இல்லைன்னா அந்த இடத்த விட்டே மாறி போயிருந்தாங்க. நிறைய பேர் அவரை விரும்பினாங்க. அப்போ என்னாச்சு, தனக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக எதை தவிர்க்க விரும்புகிறோங்கிறதுக்கு பதிலாக எது வேணுங்கிறதுல அவர் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். அப்போ நம்மளுடைய எண்ணங்களை மாற்றினதன் மூலியமாக அவருடைய பிரபஞ்சத்தை நோக்கிய வித்தியாசமான அலைவரிசையில் அவருடைய எண்ணங்களை வெளியிட்டார். அப்போ சூழ்நிலைகள்லாம் மாறுனுச்சு. பிரபஞ்சம் கண்டிப்பாக இயங்கிட்டே தான் இருந்துச்சு. ராபர்ட்டுடைய புதிய சிந்தனைகள் அலைவரிசையாக மாறுனுச்சுங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கரங்களில் இருக்குது. நீங்கள் இப்பொழுது எங்கே இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எதை யோசிச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய சிந்தனை எது குறித்து சிந்தனையாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுடைய சிந்தனை தான் நாளைய வாழ்க்கை. அப்போ நீங்கள் எதை சிந்திக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க.
அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை மிக அற்புதமானதாக மாற்ற முடியும். ஏன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய வார்த்தைகளை கவனம் செலுத்துங்க. நீங்கள் நல்லா ப கவனித்து பாருங்கள். எதையெல்லாம் நீங்கள் நீங்கள் நினைக்கலாம், எனக்கு இந்த மாதிரி கஷ்டமான வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னா வேணும்னு அர்த்தம். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வேணும். எதெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி பா பார்க்கணும், வித்தியாசமாக பாருங்கள், சிந்தனையை மாற்றுங்க. எனக்கு உங்களுக்கு எது வேணும் அதை நினைங்க, அது இருக்கிறதா நினைங்க. அது அதை நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதை நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை பிரபஞ்சம் பண்ணும். ஏன்னா ஈர்ப்பு விதி அப்படி தான் செயல்படுதுங்க. அப்போ ஈர்ப்பு விதிக்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்க்கையை நாம் வடிவமைப்போம். சிறந்த படைப்பாளராக இருப்போம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.